வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் சனிப்பெயர்ச்சி பலன்கள்ல ரிஷப ராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் உறவினர்கள் யாராவதும் இதே ரிஷப ராசியில் இருந்தா அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இந்த சனிப்பெயர்ச்சியில ரிஷப ராசிக்கு செலவுகள் குறையும், விரயங்கள் தவிர்க்கப்படும். சனி பகவான் உங்களோட விரயஸ்தானத்தை பார்வை செய்வதால் கட்டாயமாக தேவையில்லாத அனைத்து விரயங்களும் அனைத்து செலவுகளும் தவிர்க்கப்படும். நீங்க தேவைக்கு மட்டும் செலவு செய்யக்கூடிய ஒரு அருமையான குணத்தையும் பெறக்கூடிய சனி பெயர்ச்சியாக இந்த சனி பெயர்ச்சி ரிஷப ராசியினருக்கு இருக்கும். சனி பகவான் தான் 12 ராசிக்குமே தொழில்காரகன். உங்களுக்கு தொழில்காரகனும் அவர்தான், தொழில் ஸ்தானாதிபதியும் அவர்தான். அங்கேயே அவர் 10ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நிச்சயமாக தொழிலில் நல்ல வளர்ச்சி ஏற்படும், மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். புதிதாக தொழில் தொடங்குவதற்கு ரிஷப ராசியினருக்கு இது ஏற்ற காலகட்டம். இந்த 2.5 ஆண்டு காலமும் நீங்க புதிதாக தொழில் தொடங்கணும்னு நினைச்சீங்கன்னா அதற்கான வேலைகளை நீங்க ஆரம்பிக்கலாம். புதிதாக வேலைக்கு போகணும்னா இப்போ அதுக்கு சரியான இடம். கம்பெனி மாறுவது, வியாபாரத்திலிருந்து வேறு ஒரு வியாபாரத்துக்கு மாறுவது, வியாபாரத்தை பெரிய அளவுல பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா புது பிரான்ச் தொடங்கலாம். அதே மாதிரி ஒரு ஃபேக்டரி வச்சிருக்கிறவங்க இன்னொரு இடத்துல வந்து பிரான்ச் தொடங்கணும்னா அதுக்கும் இது ஏற்ற காலகட்டம். அதே மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில் செய்யலாம்னு நினைச்சீங்கனாலும் அதுக்கான வாய்ப்புகள் வரும். நீங்க ஏதாவது ஏற்கனவே ஒரு வாடிக்கையாளர்கிட்ட நீங்க அதற்கான வாய்ப்புகளை பேசி இருந்தா அல்லது கொட்டேஷன் கொடுத்துருந்தீங்கன்னா இப்போ அதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக வரும். நீங்க ஏற்கனவே தொடர்பு கொண்டிருந்தால் அவங்கள மீண்டும் இப்ப நீங்க தொடர்பு கொள்ளலாம், அல்லது அவங்களே உங்களை தொடர்பு கொள்வாங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான வாய்ப்பு இருக்கு. ஏற்றுமதி இறக்குமதியில் நேரடியாகவோ மறைமுகமாகவோ நீங்க வந்து ஏதாவது ஒரு வேலை செஞ்சா அதுல மிகப்பெரிய லாபம் அடையும் காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும். பழைய வண்டியை கொடுத்துட்டு புது வண்டி வாங்குறதோ, அல்லது ஏற்கனவே இருக்கிற வண்டியை சர்வீஸ் பண்றதோ, அல்லது ஏற்கனவே இருக்கிற வண்டி வாகனங்களை எக்ஸ்சேஞ்சில் கொடுத்துட்டு புதுசா வாங்குறது, லோன்ல வந்து தொழிலுக்காக ஒரு வண்டி வாங்குறது, அதாவது சரக்கு வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி எல்லாம் வாங்குறதுக்கு இது ரொம்ப ஏற்ற காலகட்டம். அதே மாதிரி ஏற்கனவே வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு நீங்க வந்து ஏதாவது ஒரு நிதி நிறுவனத்துல வந்து அப்ளை பண்ணியிருந்து உங்களுக்கு சரியாக லோன் கிடைக்கல, அல்லது வேற ஏதாவது பேப்பர் கேட்டாங்க, இல்ல இதை கொண்டுட்டு வாங்க அதை கொண்டுட்டு வாங்கன்னு சொல்லி உங்களை இழுத்தடிச்சாங்க, இல்ல உங்களோட சிபில் ஸ்கோர் கம்மியா இருக்குன்னு சொன்னாங்கன்னா அதெல்லாம் நீங்கி இப்பொழுது நீங்க லோன் அப்ளை பண்ணீங்கனாலோ அல்லது ஏற்கனவே அப்ளை பண்ணியிருந்து பெண்டிங்ல இருந்தாலோ அதெல்லாம் இப்போ வந்து உங்களுக்கு அப்ரூவல் ஆகி வந்துடும். அதனால வண்டி வாகனங்கள் நீங்க சுய முதலீட்டில் வாங்குவதோ அல்லது கடன் உதவியில வாங்குவதோ சிறப்பாக இருக்கும். அது உங்களுக்கு நல்ல பலனையும் இந்த சனிப்பெயர்ச்சியில் தரும். உங்கள் ஏழாம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதால் கண்டிப்பாக பார்ட்னர்ஷிப் தொழில் பண்றவங்க ஏற்கனவே ஏதாவது ஒரு சிக்கல், பார்ட்னரோட ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு, அல்லது பார்ட்னர் உங்களுக்கு பெரிய அளவுல ஒத்துழைப்பு கொடுக்கல, நான் ஒண்ணு சொன்னா அவர் ஒண்ணு செய்யறாரு, நமக்கு பெரிய அளவுல சப்போர்ட் இல்லையேன்னு நீங்க கவலைப்பட்டிருந்தா அந்த பிரச்சனைகள் எல்லாம் பேச்சுவார்த்தையில இப்ப சுமூகமாக நீங்கிடும். நீங்க சுமூகமாக உங்க பார்ட்னர்ஷிப் தொழில் மீண்டும் நடக்கும். நீங்க மறுபடியும் பழைய ஒற்றுமையோடும் பழைய வேகத்தோடையும் பார்ட்னரோட சேர்ந்து தொழில் தொடங்கலாம். இல்லைன்னா பார்ட்னர்ஷிப் கிட்ட பேசி பார்ட்னரும் நீங்களும் விலகி அவங்கவுங்க தனித்தனியாக தொழில் செய்யறதுக்கான அமைப்பும் இருக்கு. மொத்தத்துல பார்ட்னரோட இணைந்து செயல்படணுமா அல்லது பிரிந்து ஆளுக்கு ஒரு தொழிலா செய்யணுமோ அது நீங்க முடிவெடுக்கலாம். நீங்க எந்த முடிவெடுத்தாலும் அதற்கு சாதகமாகவே இப்பொழுது கிரகநிலை இருப்பதால் கண்டிப்பாக உங்களுக்கு பார்ட்னர்ஷிப்பில் தொழில் செய்தாலும் சரி, பார்ட்னர்ஷிப்பிலிருந்து விலகுனாலும் உங்களுக்கு நல்ல பலன்களே கிடைக்கும். உங்களோட வாழ்க்கை துணையை உங்களோட தொழில் ஸ்தாபனத்துல அவங்களும் வேலை செய்யணும், அல்லது அவங்களுக்கும் இது தெரியணும், அல்லது அவங்க வந்தா நமக்கு இன்னும் சப்போர்ட்டா இருக்கும்னா இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு நீங்க அவங்கள உங்க தொழிலில் ஈடுபடுத்தலாம், அல்லது அவர்களுக்கும் ஒரு பொறுப்பை கொடுத்து தொழிலில் அமர வைக்கலாம். அப்ப மிகப்பெரிய ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அவங்களும் அந்த வேலையை நல்லா கத்துக்குவாங்க. உங்களை விட அவங்க சிறப்பாக செயல்படுற மாதிரி கிரக அமைப்பு இருக்கிறதுனால நீங்க உங்களோட வாழ்க்கை துணையை உங்க தொழிலில் ஈடுபடுத்தினால் அல்லது உங்கள் வியாபாரத்தில் ஈடுபடுத்தினால் அவர்களோட புதிய ஐடியாவும் புதிய யுக்திகளும் உங்கள் தொழிலில் நீங்கள் மேலும் வளர்ச்சி அடைவதற்கு மிகப்பெரிய ஒரு உறுதுணையாகவும் ஒத்துழைப்பை தருமாறும் இருக்கும். வாழ்க்கை துணை அப்படின்னாலே ஏழாம் இடம். அப்படிப்பட்ட ஏழாம் இடத்தை 10ஆம் பார்வையாக சனி பகவான் பார்ப்பதால் ஏதாவது வாழ்க்கை துணையோடு கருத்து வேறுபாடுகளோ மனக்கசப்போ இருந்தால் நீங்க நீதிமன்றம் போறதோ காவல் நிலையத்துக்கு போறதையோ தவிர்த்து விட்டு நீங்க உட்கார்ந்து பேசி அதை சரி செய்து கொள்ளலாம். யாராவது ஒரு மத்தியஸ்தம் பண்ணக்கூடியவர்கள் அல்லது உங்களோட குடும்பத்திலேயே வயது மூத்தவர்கள் உங்க வாழ்க்கை துணை அவங்க சொன்னா கேட்பாங்கன்னா அவர்களிடத்துல சொல்லி பிரச்சனையை நீங்கள் சுமூகமாக தீர்த்து கொள்ளலாம். முடிந்தவரை எந்த ஒரு பிரச்சனையும் ஆரம்பத்திலேயே நீங்க பார்த்து பேசி அதை சரி செய்து கொண்டால் இந்த 2.5 ஆண்டு காலமும் வாழ்க்கை துணையோடு எந்த ஒரு பெரிய கருத்து வேறுபாடோ அல்லது நீதிமன்ற படியேற வேண்டிய வாய்ப்போ இல்லாமல் போயிடும். அதே மாதிரி ஏற்கனவே சிக்கல்ல நீதிமன்றத்தில் வழக்குகள் இருந்தால் நீங்க முடிந்தவரை அந்த வழக்குகளை நீதிமன்றத்திற்கு வெளியே நீங்கள் பேசி முடித்துக் கொள்ளுங்கள். இல்லைன்னா இந்த 2.5 வருஷத்துல உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வருவதற்கு வாய்ப்பு. சனி பகவான் 4ஆம் இடத்தை பார்ப்பதால் நிச்சயமாக உங்களுக்கு வீடு அமையும், வண்டி வாகனங்கள் அமையும். ஏற்கனவே பழுதாகி இருக்கும் வண்டி வாகனமோ வீடோ நீங்கள் மறுசீரமைக்கலாம். ஒரு ஃப்ளோர்ல வீடு வச்சிருக்கிறவங்க இன்னொரு ஃப்ளோர்ல வீடு கட்டலாம். அப்பார்ட்மெண்ட்ல வீடு வாங்கணும்னா வாங்கலாம். அதே மாதிரி அப்பார்ட்மெண்ட்ல யூஸ்டு பிளாட், அதாவது ஏற்கனவே வாங்கி வேற ஒருத்தர் பயன்படுத்தின பிளாட்டு கம்மியான விலைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்க வாங்கலாம். அது வாங்குனீங்கன்னா பிற்காலத்துல அது அதிக விலைக்கும் போகும். அதே மாதிரி அந்த இடத்தோட மதிப்பும் அதிகரிக்கும். அதனால உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். 4ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுதெல்லாம் நீங்க பழைய வீடு, யூஸ்டு வண்டி வாகனங்களை வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக அதுல ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். நீண்ட காலமா காசி, ராமேஸ்வரம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆன்மீக யாத்திரை செல்லணும்னு நீங்க நினைத்திருந்தால் இப்போ அதற்கான பயணங்களை நீங்கள் மேற்கொள்ளலாம். அதற்கு ஏற்ற கிரக சூழ்நிலை நிலவுவதால் கண்டிப்பாக ரிஷப ராசியை சார்ந்தவர்கள் ஏதாவது ஒரு ஆன்மீக பயணம், ஆன்மீக யாத்திரை மேற்கொள்வதற்கு அருமையான அமைப்பு வரும். அதை நீங்கள் சரியாக பயன்படுத்தி எவ்வளவு நாள் நம்ம உழைத்தாலும் உழைத்து கொண்டே இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக இறைவனை தரிசனம் செய்து இறைவனின் அனுகிரகத்தை பெறணும். அதுக்கு இது உகந்த காலமாகவும் இருப்பதால் நீங்க ஆன்மீக பயணம், ஆன்மீக யாத்திரை செல்வதற்கு சரியான காலகட்டம். இந்த சனி பெயர்ச்சியிலேயே வர மே மாதம் 1ஆம் தேதி அன்னைக்கு குரு பெயர்ச்சியும் நிகழுது. அந்த குரு பெயர்ச்சி குரு உங்கள் ராசிக்குள்ளேயே வரப்போகிறார். அப்பொழுது இன்னும் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால இந்த சனி பெயர்ச்சியில் முதல் 6 மாதமும் அதன் பிறகு 2 வருடமும் மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய முன்னேற்றம், தொழிலில் அபிவிருத்தி, புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பு, ஏற்கனவே இருக்கிற தொழிலை விரிவுபடுத்துவது, புதிய கிளைகள் தொடங்குவது, ஏற்றுமதி இறக்குமதியில் கவனம் செலுத்துவது, அதில் லாபம் அடைவது, மாத ஊதியத்திற்கோ தின ஊதியத்திற்கோ வாராந்திர ஊதியத்திற்கோ வேலைக்கு செல்பவர்களுக்கும் ரொம்ப அருமையான வாய்ப்பு இருக்கு. அவர்களுக்கும் சம்பள உயர்வு, பதவி உயர்வு, நினைத்த இடத்திற்கு இடமாற்றம், இந்த மாதிரி எல்லாமே கிடைக்கும். ரொம்ப அருமையான சனி பெயர்ச்சியாகவும் நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்றங்களையும் தரும் சனி பெயர்ச்சியாக இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு இருக்கும். அதனால இந்த சனி பெயர்ச்சியை பொறுத்தளவில் உங்களுக்கு அனைத்து பலன்களும் சிறப்பாகவே இருக்கும். அந்த பலன்கள் அனைத்துமே நீங்கள் நினைத்தபடி உங்கள் விருப்பப்படியே இருக்கும் என்று கேட்டுக்கொண்டு இன்னொரு சிறந்த வீடியோவில் நாம் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.